MGR முதலமைச்சரா வர்றதுக்கு முன்னமே எம்ஜிஆரோடு இவருக்கு அறிமுகம் உண்டு, தொடர்பு உண்டு. கலைஞர் karunanidhiயினுடைய தமிழ் மீது இவருக்கு தீராத காதல் உண்டு. அந்த போக்கு எப்படி போகுமோ? தான் முதலமைச்சராக இருந்தபோது அரசு காரை பயன்படுத்தல. திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் LV ஆதவனாகிய நான் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். பாருங்க, எம்ஜிஆரினுடைய குண நலன்களை விளக்குறது மாதிரி இன்னைக்கு ஒரு அருமையான வீடியோ பதிவு. அவரு அதாவது நிர்வாகம் வேற, அரசியல் வேற. அரசியல் காழ்ப்புணர்ச்சிகாரமாக யாரையும் பழி வாங்குவது அந்த மாதிரி எண்ணமெல்லாம் MGR கிடையாது. எலெக்ஷன்ல நிற்பாரு, அந்த தேர்தல் நேரத்துல ஒரு அரசியல் கட்சிக்காரரா நிற்பாரு. அப்போ கொடுக்கக்கூடிய பரப்புரை வேற. அப்போ அந்த கட்சிக்காரங்க, இந்த கட்சிக்காரங்க, எதிர்கட்சிக்காரங்க, இப்படியெல்லாம் லாங்குவேஜ் அப்போ வரும். ஆனால் ஒரு முறை எலெக்ஷன் வந்து ரிசல்ட் வந்துருச்சுன்னு சொன்னா இப்போ அந்த கட்சிக்காரன் இந்த கட்சிக்காரன் அதெல்லாம் கிடையாது, எல்லாருமே கவர்மெண்ட் தான், எல்லாருமே இந்த நாட்டை சேர்ந்தவங்க கூடிய முடிவுக்கு MGR வந்துருவாரு. அரசியல் காழ்ப்புணர்ச்சிங்கிறது MGR கிஞ்சிட்டும் கிடையாதுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ஏன் எம்ஜிஆருடைய நற்குணங்களை எடுத்து சொல்லி வீடியோ பதிவு செய்யறோம்? இதை பார்த்து இதை பலரும் பின்பற்ற வேண்டும், ஒரு நல்ல சமூகம் உருவாக வேண்டும் என்கக்கூடிய ஒரு நல்ல சேவை மனப்பான்மை தான் இதற்கும் காரணம். பாருங்க, வேங்கட சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லி ஒரு படித்த கல்விமான், நல்ல மனிதர், தமிழிலும் ஆங்கிலத்திலும் அருமையான புலமை பெற்றவர் வேங்கட சுப்பிரமணியம். இவர் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்துல துணைவேந்தராய் இருந்தார். இவர் தமிழ்நாட்டிலையும் கல்வித்துறையில பணியாற்றியவர். அதாவது இவர் மோஸ்ட் பிரில்லியன்ட்னு சொல்லுவாங்க. MGR முதலமைச்சரா வர்றதுக்கு முன்னமே எம்ஜிஆரோடு இவருக்கு அறிமுகம் உண்டு, தொடர்பு உண்டு. MGR மேல ரொம்ப மதிப்பு கொண்டவர், MGR இவர் மேல அன்பு கொண்டவர். இப்போ MGR முதலமைச்சர் ஆயிட்டாரு, நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. தமிழக கல்வித்துறையில நம்ம வேங்கட சுப்பிரமணியம் இணை இயக்குனரா இருக்காரு, MGR முதலமைச்சர். இந்த சூழ்நிலையில எதிர்கட்சி தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் மு karunanidhi அவர்களுக்கு ஒரு பிறந்த நாள் விழா வருது. ஜூன் 3 என்றாலே கலைஞரின் பிறந்த நாள் விழா என்பது பச்சை குழந்தை கூட தெரியும். அந்த பிறந்த நாள் விழாவின் போது MGR முதல்வராக ஆண்டு கொண்டிருக்கும் போது அரசில் இணை இயக்குநராக இருக்கக்கூடிய வெங்கட சுப்பிரமணியம் திமுக தலைவர் karunanidhi யை வாழ்த்து செல்லுகிறார். ஏன்னா கலைஞர் karunanidhi யினுடைய தமிழ் மீது இவருக்கு தீராத காதல் உண்டு. ஏன்னா இவரும் ஒரு சிறந்த தமிழில் கைதேர்ந்த புலமை கொண்டவர், ஆங்கிலத்திலும் அப்படித்தான். ஆக திமுக தலைவருடைய வீட்டுக்கு சென்று அவரை வாழ்த்தி அவர்கிட்ட விடைபெற்று வாரார். உடனே அங்கங்கதான் கண்ணு காது மூக்கு வச்சிருவாங்களே, MGR முதலமைச்சர், இந்த ஆட்சியில கல்வித்துறையில இணை இயக்குனர் இருக்கக்கூடிய வெங்கட சுப்பிரமணியம் எதிர்கட்சி தலைவர் karunanidhi வீட்டுக்கு போய் பிறந்தநாள் விழா வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராரு, இது அப்படியாக்கு இப்படியாக்குன்னு சொல்லி அப்படி சொல்ல, இது MGRனுடைய காதுக்கு வருகிறது, முதலமைச்சர் MGRஇன் காதுக்கு வருகிறது. அப்போ கல்வித்துறையில கல்வி மந்திரியாக இருந்தவர் திரு அரங்கநாயகம் அவர்கள், அவர்கள் மூலமா MGR இந்த செய்தியை சொல்லி இணை இயக்குனர் வெங்கட சுப்பிரமணியத்தை வந்து என்னை பார்க்க சொல்லுங்கன்னு MGR சொல்றார். தகவல் செல்கிறது. கல்வித்துறையினுடைய இணை இயக்குனர் வெங்கட சுப்பிரமணியம் முதலமைச்சர் MGRஐ பார்க்க வருகிறார். வந்த இடத்துல MGR கேட்கிறார். தான் கேள்விப்பட்டதையெல்லாம் MGR அவரிடம் சொல்லி இதற்கு என்ன விளக்கம் தருகிறீர்கள் அப்படின்னு சொன்ன உடனே வெங்கட சுப்பிரமணியம் ரொம்ப யோசிக்கல. முதல்வர்களே வணக்கம், நீங்க கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான். திமுக தலைவர் karunanidhi வீட்டுக்கு சென்று பிறந்த நாள் விழாவுக்கு அவரை வாழ்த்து சொல்லி வந்தேன். நான் எந்த அளவுக்கு உங்க மேல பாசம் கொண்டவனோ அன்பு கொண்டவனோ அதுபோல திமுக தலைவர் கலைஞர் karunanidhi யினுடைய தமிழுக்கு நான் அடிமை. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவரை வாழ்த்த சென்றேன். இதுதான் நடந்த உண்மை. ஆனா அப்படி செல்லும் போது கூட அரசு காரியங்கள் கெட்டுவிடக்கூடாது, அரசு காரியங்களில் எந்த தாமதமும் ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு கண்ணும் கருத்துமாக இருந்து அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு அதற்கென்று என் தனிப்பட்ட சொந்த நேரத்தை ஒதுக்கி அதுலதான் நான் கலைஞர் karunanidhi யை பார்க்க சென்றேன். இதுதான் நடந்தது உண்மை. இதில் தவறேதும் இருந்தால் முதல்வர் அவர்களே நீங்கள் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி வெங்கட சுப்பிரமணியம் சொல்லிட்டார். உடனே MGR வெங்கட சுப்பிரமணியம் அவர்களை பார்த்து, நடந்ததை அப்படியே சொல்லிட்டீங்க, இதுல தவறுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றார். வெங்கட சுப்பிரமணியம் தன் மனதில் இருந்ததெல்லாம் பாரத்தை இறக்கி வைத்த சுகம், MGRும் சரி போயிட்டு வாங்கன்னு சொன்ன சுகம், அதெல்லாம் சரி. போய்கொண்டிருக்கும் போதே வெங்கட சுப்பிரமணியம் அவர்களுடைய மனசுல ஒரு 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 சின்ன கிளேசம். இப்போ நம்ம கல்வித்துறையினுடைய தமிழகத்தில் கல்வித்துறையில் இணை இயக்குனர். நமக்கு ப்ரமோஷன் ஒரு கோப்பு இருக்கு. அந்த கோப்பு முதலமைச்சர் MGR கையில இப்ப இருக்கு. அந்த போக்கு எப்படி போகுமோ, இனி நமக்கு ப்ரமோஷன் கிடைக்குமோ இல்லையோ அப்படிங்கக்கூடிய ஒரு சின்ன சந்தேகம் வெங்கட சுப்பிரமணியத்துக்கு வரத்தான் செய்யுது. ஆனால் நடந்த உண்மை என்ன தெரியுமா? சில தினங்களிலேயே அறிவிப்பு வருகிறது, வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள் தமிழக கல்வித்துறையில் இணை இயக்குனர் பதவியிலிருந்து இயக்குனர் பதவிக்கு உயர்த்தப்படுகிறார் MGR அறிவிக்கிறார். இதை கேள்வியுற்ற வெங்கட சுப்பிரமணியம் முதலமைச்சர் MGRஐ பார்த்து நன்றி சொல்லுகிறார். அப்ப MGR சொல்றாரு, அரசியல் வேறு, நிர்வாகம் வேறு. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் நேசிப்பது என்பது வேறு, பாசம் அன்பு கொள்வது என்பது வேறு. அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. உங்க மேல எந்த தப்பும் இல்லை, அதனால உங்களுக்கு உயர் பதவி கொடுக்கறதுல எனக்கு எந்த தடங்கலும் இல்லை என்று MGR சொல்லுகிறார். அப்போ MGR எப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருக்கிறார் பாருங்க. இதையெல்லாம் பார்த்து ஒரு காழ்ப்புணர்ச்சிகாரமா யாரையும் தண்டிப்பதோ பழி வாங்குவதோ MGR கிடையாது. MGR மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். அந்த பாட்டில் கூட சொல்வார் இல்லையா, பதவி வரும்போது பணிவும் வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா, பாதை தவறாமல் பண்பும் கொலையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அப்படி சொன்னா மட்டும் போதுமா? அவர் அப்படி நடந்து காமிச்சாரு. அந்த குணாதிசயத்தை வேங்கட சுப்பிரமணியத்திடமும் கண்டார். பாருங்க, MGR தான் முதலமைச்சராக இருந்தபோது அரசு காரை பயன்படுத்தல, அவர் சொந்த கார அம்பாசிடர் TMX 4777 அந்த காரைத்தான் பயன்படுத்தினாரு. அதுக்கு எரிபொருள் கூட கவர்மெண்ட் காசுல போடல, தன் சொந்த பணத்திலிருந்து தான் எரிபொருள் போட்டாரு. ஆக MGRும் எப்போதுமே தன்னை நீதியோடும் நேர்மையோடும் காத்து வந்தார். அதனாலதான் யாரையும் உடனடியாக நேராக அழைத்து அவர்களை தட்டி கேட்க ஆரம்பித்தார், சுட்டிக்காட்ட ஆரம்பித்தார். அவர்கள் கொடுக்கும் விளக்கம் சரி என்றால் ஒத்துக்கொள்வார். நேர்மையாளனுக்குத்தானே நேர்மை புரியும். சரி, இப்படிப்பட்ட இவருடைய இன்னொரு தன்மையை சொல்றதுக்கு ஒரு உதாரணம், இவர் நடித்து கொடுத்த நம் நாடு படத்துல MGRக்கு கூட பிறந்த அண்ணன் T.K. Bhagavathi. T.K. Bhagavathi இந்த படத்தினுடைய மெயின் வில்லன் SV Rangarao வீட்டுல வேலை செய்யக்கூடியவர். அவரோ வில்லன் SV Rangarao. MGR அண்ணன் அவற்றை வேலை பார்க்காரு. வில்லன் SV Rangarao செய்யக்கூடிய எந்த செயலும் இந்த தம்பி MGRக்கு பிடிக்கல. இவர் நேருக்கு நேர் தட்டி கேட்கிறாரு. MGR அவரை தட்டி கேட்பது இவர் MGRுடைய அண்ணன் பிளப்புல கை வைக்கிறது மாதிரி. MGR அண்ணனுக்கும் MGRக்கும் இடையே அங்கே ஒரு கருத்து வேறுபாடு வர MGR தன் அண்ணனை விட்டு வீட்டை விட்டு பிரிந்து வருவதாக காட்சி. பிரிஞ்சு வந்து ஏழை மக்களினுடைய ஆதரவோடு ஒரு சேரி பகுதியில் MGR குடியேறுகிறார். அப்போ அங்க கவுன்சிலர் தேர்தல் வருது. சேரி பகுதியில் உள்ள ஏழை மக்கள் எல்லாம் MGRஐ பார்த்து நீங்க தான் கவுன்சிலர் தேர்தலில் நிக்கிறோம்னு சொல்ல, இந்த மக்கள் ஆதரவில் அந்த சேரி பகுதியில் கவுன்சிலராக MGR வெற்றி பெறுகிறார். பின்பு சேர்மன் எலெக்ஷன் வருது. இந்த சேர்மன்ல MGRும் இந்த படத்தினுடைய மெயின் வில்லன் SV ரங்காராவும் நேருக்கு நேர் போட்டியிட நிறைய கவுன்சிலர்கள் ஆதரவு தெரிவித்து MGR சேர்மனாகவும் வெற்றி பெறுகிறார். அந்த வெற்றி பெற்ற கூட்டத்தில் MGR தனக்கு ஓட்டு போட்டவங்க, தனக்கு ஓட்டு போடாதவங்க, தங்கிட்ட இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள், தன்னுடைய எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா வச்சு MGR பேசுறாரு. ஒரு அழகான சொற்பொழிவு. நண்பர்களே, தோழர்களே, நேற்று வரைக்கும் தேர்தல் காரணமாக நான் வேற நீங்க வேற போட்டி போட்டோம். இனி நமக்குள்ள போட்டியோ பொறாமையோ கிடையாது. நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் நாட்டை ஆள போறோம். நம்ம எல்லாரும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள். இனிமே நான் வேற நீங்க வேற, எனக்கு நீங்க எதிர்கட்சி, உங்களுக்கு நாங்க எதிர்கட்சிங்க கூடிய பேச்சுக்கு இடமே இல்லை. நாம எல்லாருமாக இணைந்து கொண்டு நமக்கு இந்த பொறுப்பை கொடுத்த மக்களுக்கு எவ்வளவு நல்லது செய்ய முடியுமோ செய்யணும். நம்ம எல்லாருமே நம் நாட்டுக்காரர்கள் என்பதை உணர வேண்டும்ங்கிறதுக்கு தான் அந்த படத்துக்கு நம் நாடுன்னு பெயர் வச்சாங்க, MGR ஆலோசனையின் பேர்ல. ஆக சொல்லுகின்ற பேச்சால், செய்கின்ற செயலால், மனம் எண்ணுகின்ற அந்த கருத்தால் எப்போதும் நீதி, நேர்மை, ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பான வாழ்வு இவற்றை பற்றி மட்டுமே MGR சிந்தித்துக் கொண்டிருந்தார். MGR ஒரு இயற்கையாகவே வாழ்ந்த மனிதன் என்பதால் அவருக்கு இயற்கையும் பல இடங்களில் கை கொடுத்தது. பாருங்க, MGR விண்ணுலகம் சென்று விட்டார். அவர் சென்ற பிறகும் தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் வருது. 16/5/2016 சட்டசபை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்கு. 19ல அதுக்கான கவுண்டிங் ரிசல்ட் கொடுக்கறாங்க. மீண்டும் MGR இல்லை, ஆனால் அவரால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சி அமோக வெற்றி பெற்று மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சி கட்டிலில் அமர்கிறது. அதைத் தொடர்ந்து அப்போதுதான் MGRக்கு நூற்றாண்டு விழாவும் வருகிறது. ஆக MGRக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட வேண்டும் என்றால் MGRால் தொடங்கப்பட்ட கட்சியை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர அப்போதும் கூட இயற்கை அவருக்கு கை கொடுக்கிறது. ஆக இயற்கையாக ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்தால், இயல்பாக ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்தால் MGRஐ போல் அந்த இயற்கையும் இயல்பாகவே கை கொடுக்கிறது என்பதற்கு MGR வாழ்க்கை ஒரு உதாரணம். நன்றி, வணக்கம்.